தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். 2024ஆம் ஆண்டிற்கான பொங்கல் பண்டிகை என்பது நெருங்கி கொண்டிருக்கிறது. அனைவருமே பொங்கல் பண்டிகையை கொண்டாடுவதற்கு தயாராகி வருகிறோம். சென்னையில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் சொந்த ஊருக்கு போயிட்டு எப்படியாவது பொங்கல் பண்டிகை கொண்டாடிடணும் அப்படின்னு டிக்கெட்லாம் புக் பண்ணிக்கிட்டு கிளம்புறாங்க. அப்புறம் பைக்ல போறவங்க இருக்காங்க, ஊருக்கு தனியா கார் புக் பண்ணி போறவங்க. இந்த மாதிரி நிறைய பணம் செலவு செய்து எப்படியாவது பொங்கல் பண்டிகையை நம்முடைய சொந்த ஊர்ல கொண்டாடிடணும் அப்படின்னு எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, 20-25,000 போனாலும் பரவாயில்லப்பா, நம்ம குடும்பத்தோட சொந்த ஊருக்கு போயிட்டு பொங்கல் பண்டிகையை சிறப்பா கொண்டாடிட்டு வரணும் அப்படின்னு நம்ம மக்கள் நினைக்கிறாங்க. அந்த அளவிற்கு எவ்வளவு பணம் செலவானாலும் பரவாயில்ல, பொங்கல் பண்டிகையை சிறப்பா கொண்டாடணும். நமக்கு எவ்வளவோ கடன் பிரச்சனை இருந்தாலும் சரி, நம்ம குடும்பத்துல 1000 பிரச்சனை இருந்தாலும் சரி, பண கஷ்டம் இருந்தாலும் சரி, வேலை இருக்கோ இல்லையோ, இந்த பொங்கல் பண்டிகையை மட்டும் சிறப்பா கொண்டாடணும் அப்படின்னு எல்லா தமிழர்களுமே நினைப்பாங்க. எதுக்காகங்க இப்படி பொங்கல் பண்டிகை பத்தி இவ்வளவு விஷயம் சொல்றீங்களே, என்ன காரணம் அப்படின்னு நீங்க கேட்கறது புரியுது. இந்த பொங்கல் பண்டிகையை இழிவுபடுத்தும் விதமாக, ஒட்டுமொத்த உலக தமிழர்களையும் அசிங்கப்படுத்தும் விதமாக சில காரியங்கள், சம்பவங்கள் தமிழ்நாட்டுல எப்பவுமே நடக்கும். பொதுவாக இந்த திராவிடர் கழகத்தை சேர்ந்தவங்க என்ன பண்ணுவாங்க, பொங்கல் பண்டிகை வரும்பொழுதுதான் மாட்டுக்கறி பிரியாணி சமைச்சு சாப்பிடுவாங்க, மாட்டுக்கறி திருவிழா வைப்பாங்க. இது அனைத்துமே பாத்தீங்கன்னா பொங்கல் பண்டிகை அன்று மாட்டு பொங்கல் நடக்கிற அன்னைக்கு தான் இந்த மாட்டுக்கறி பிரியாணியை சமைச்சு இந்த வீரமணி, சுபவீரபாண்டியன், இந்த திராவிட கும்பல் என்ன பண்ணுவாங்க, மாட்டுக்கறி பிரியாணி திருவிழா அப்படின்னு விளம்பரப்படுத்தி கரிசோறு தின்னுட்டு இருப்பாங்க. ஆக்சுவலா பொங்கல் பண்டிகை என்பது பொங்கல் சாப்பிட்றதுக்கு தான். அதுல மாட்டுக்கறி எல்லாம் சாப்பிட மாட்டாங்க தமிழர்கள், மாட்டுக்கறி சாப்பிட மாட்டாங்க. இப்போ இந்த திராவிடர் கழகத்தை சேர்ந்தவங்க ஒரு பக்கம் வருஷம் வருஷம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, தமிழர்களை அசிங்கப்படுத்துறாங்க. ஏன்னா அவங்களுடைய நோக்கம் தமிழர்களை அசிங்கப்படுத்துவதுதான். ஆனா இந்த திராவிடர் கழகத்தையும் தாண்டி அவங்களுக்கெல்லாம் நாங்க முன்னோடி, அவங்களாம் என்ன அசிங்கப்படுத்துறாங்க தமிழர்களை, அவங்களோட நாங்க ஒரு படி மேல போய் தமிழர்களை இழிவுபடுத்துவோம் அப்படின்னு போட்டி போட்டுக்கிட்டு இன்னொரு கும்பல் கிளம்பி இருக்கு. அந்த கும்பல் தான் ANIFA பிரியாணி என்ற நிறுவனம். இந்த ANIFA பிரியாணி என்ற நிறுவனத்தை எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. திருச்சியில இருக்கக்கூடிய ANIFA பிரியாணி, மதுரையில இருக்கக்கூடிய ANIFA பிரியாணி, இந்த ரெண்டு அவுட்லெட்டும் பாத்தீங்கன்னா ரொம்பவே ஃபேமஸ் தமிழ்நாட்டுல. நிறைய யூடியூப் சேனல்லாம் போயிட்டு இந்த ANIFA பிரியாணியை ரொம்பவே ஃபேமஸ் பண்ணி தூக்கி விட்டுருப்பாங்க. இந்த ANIFA பிரியாணியில பிரியாணி அவ்வளோ டேஸ்டா இருக்கும், ஆஹா ஓஹோன்னு எல்லா யூடியூபரும் சொல்லுவாங்க. நல்ல சேல்ஸ் ஆகக்கூடிய கடை தான், நல்ல ஃபேமஸான கடை தமிழ்நாட்டுல. இந்த ANIFA பிரியாணி என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, 10/1/2024 அன்று ஒரு பேனர் ஒன்னு வச்சிருக்கிறதா சொல்லி எல்லா சேனல்லையும் நியூஸ் வருது. 10ஆம் தேதி இந்த நியூஸ் வந்து எல்லா ஊடகங்கள்லயும் வருது. அதுல வந்து ANIFA பிரியாணி சார்பாக ஒரு விளம்பர பலகை வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த பலகையில வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, thirukkural சொன்னா பிரியாணி இலவசம் என்று பேனர் வச்சிருக்காங்க. இதுல என்னங்க சர்ச்சை இருக்கு? இதுல ஒரு சர்ச்சையும் இல்லையே. thirukkural சொல்றோம், பிரியாணியை சாப்பிடுறோம், நேரா போறோம், எத்தனை thirukkural சொல்றாங்களோ சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு சாப்பிட்டு வரோம், இதுல என்னங்க இருக்கு அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதுலதான் வந்து ஒரு முக்கியமான விஷயமே இருக்கு. இந்த thirukkural சொன்னா பிரியாணி இலவசம் அப்படிங்கிற அந்த ஒரு போட்டி இருக்கு இல்லையா, அதுவே முதல்ல தவறான ஒரு விஷயம். அதுதான் வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்ட், அது தவறு. ரெண்டாவது, அவங்க வந்து நாள் செலக்ட் பண்ணிருக்காங்க. 2 நாள் வந்து இந்த போட்டி நடக்கும், thirukkural சொன்னா பிரியாணி இலவசம் என்ற இந்த ஆஃபர் 2 நாளைக்கு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா. அந்த 2 நாள் மிகவும் முக்கியமான நாள். அந்த 2 நாள் என்ன நாள் அப்படிங்கறதையும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த ANIFA பிரியாணி எந்த அளவிற்கு தமிழர்களை அசிங்கப்படுத்துறான், தமிழர்களோட பண்டிகைகளை அழிக்கணும்னு நினைக்கிறான் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவா புரியும். இந்த ANIFA பிரியாணி, அப்புறம் இந்த திராவிட கும்பல், திமுக, இவங்க எல்லாம் ஒரே கேட்டகிரி தான். உங்களுடைய நோக்கம் தமிழர்களினுடைய அந்த பண்டிகைகளை அழிக்க வேண்டும், கலாச்சாரத்தை அழிக்க வேண்டும் என்பதுதான். சரி, இப்ப இந்த ANIFA பிரியாணி வந்து விளம்பரம் வச்சிருக்காங்க. அதுல வந்து thirukkural சொன்னா பிரியாணி இலவசம்னு போட்டாங்க. 10 வயதிற்கு உட்பட்டவர்கள் 10 thirukkural சொன்னால் ஒரு பிரியாணி இலவசம். அடுத்ததாக 10 வயதிற்கு மேற்பட்டவர்கள் 20 thirukkural சொன்னால் ஒரு பிரியாணி இலவசம். இப்படி வந்து வச்சிருக்காங்க ஒரு போட்டி. இதுல இந்த thirukkural சொன்னா பிரியாணி இலவசம்னு வச்சுக்கிற போட்டியே தவறானதுன்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, திருவள்ளுவர்னா யாருங்கிறத முதல்ல நாம தெரிஞ்சுக்கணும். thiruvalluvar என்பவர் புலால் உண்ணாமை என்று ஒரு அதிகாரமே எழுதியிருக்காரு, குறளே எழுதியிருக்காரு. அதாவது அசைவ உணவுகளை சாப்பிடக்கூடாது, அதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி இந்த அசைவ உணவுகளை மறுத்து சைவ உணவிற்கு ஆதரவாக திருக்குறளே எழுதியிருக்காரு thiruvalluvar. அப்படி புலால் உண்ணாமை என்ற அதிகாரமே வந்து திருக்குறள்ல இருக்கு. அப்படி அசைவ உணவுகளை சாப்பிடக்கூடாது என்று சொன்ன அந்த திருவள்ளுவரை விளம்பரமாக வைத்து, அந்த திருவள்ளுவரை வைத்து ஒரு போட்டி நடத்தி அந்த thirukkural 10 thirukkural சொன்னா ஒரு பிரியாணி இலவசம்னு நடத்துறாங்க இல்லையா, அதுதான் வந்து இங்க உறுத்துது. அப்ப தமிழர்கள்லயே வந்து மிகச்சிறந்த புலவராக நாம வந்து தலைக்கு மேல வச்சு கொண்டாடக்கூடிய அந்த திருவள்ளுவருக்கு எதிராகவே வந்து இவங்க இந்த வேலையை செஞ்சிருக்காங்க. thiruvalluvar சொன்னது புலால் உண்ணாமை, கறி சாப்பிடக்கூடாது அப்படின்னு. ஆனா அந்த திருக்குறளை வச்சு கறிசோறு வந்து விற்பனை பண்றாங்க அப்படிங்கறதான் வந்து நான் சொல்ல வரேன். அப்ப இந்த ANIFA பிரியாணியோட நோக்கம் என்ன? திருக்குறளை நாங்க மதிக்க மாட்டோம், திருவள்ளுவரை நாங்க மதிக்க மாட்டோம், உங்களுடைய பண்டிகைகளையும் நாங்க மதிக்க மாட்டோம், உங்களுடைய கருத்துக்கள், இந்த கலாச்சாரம், பண்பாடு இதையும் நாங்க மதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவரை இழிவுபடுத்தியிருக்காங்க. இப்ப இந்த திராவிட கும்பல் எதுக்கெடுத்தாலும் வள்ளுவர் வள்ளுவர்னு புகழ்ந்து பேசக்கூடிய இந்த திராவிட கும்பல் இதற்கு ஏன் கண்டனம் தெரிவிக்கல?
thirukkural ஐ வந்து நாங்க தான் திருவள்ளுவருக்கு சிலைலாம் வச்சோம் அப்படின்னு சொல்லி வள்ளுவருக்கு ஊர் முழுக்க சிலையெல்லாம் திறந்து வச்சுட்டா மட்டும் போதாது, thiruvalluvar சொன்னபடி வாழ்ந்து காட்டணும். அதை திராவிட கும்பல் திமுக காரனோ இல்ல திராவிட கும்பலை சேர்ந்த எவனா ஒருத்தன் வாழ்ந்து காட்டியிருக்கானா? புலால் உண்ணாமைன்னு சொல்லியிருக்காங்க, பிறன்மனை நோக்காதே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இதெல்லாம் வந்து எவனாவது ஃபாலோ பண்றானா இந்த திராவிட கும்பலை சேர்ந்தவன்? கிடையவே கிடையாது. இப்ப இந்த அனிஃபா பிரியாணிக்கு இந்த திராவிட கழகத்தை சேர்ந்த ஆட்களோ அல்லது வந்து மற்றவர்கள், இப்ப முஸ்லிம்களும் தமிழர்கள் தான் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய தமிழ் தேசிய ஆட்களோ, இவங்க யாராவது வந்து இதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பாங்களா? கிடையவே கிடையாது. எல்லாரும் வாயை மூடிட்டு அமைதியா இருப்பாங்க. சரிங்க, இப்போ இந்த விஷயம் வந்து தவறான ஒரு விஷயம். புலால் உண்ணாமை என்று சொன்ன திருவள்ளுவரை வச்சு thirukkural ஐ வச்சு இவங்க கரிசோறு விற்பனை பண்றாங்க அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட். இதற்கு நாம வலுவான கண்டனங்களை தெரிவிக்கிறோம். அடுத்ததா இன்னொரு பாயிண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த சலுகை 2 நாட்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அந்த 2 நாள் தான் மிகவும் முக்கியமான நாள். அது என்ன அப்படின்னா 15/1/2024 மற்றும் 16/1/2024. இந்த 2 நாள்ல தான் வந்து இந்த ஆஃபரா. இந்த 2 நாளும் தான் பொங்கல், தை பொங்கல், மாட்டு பொங்கல். 15ஆம் தேதி தை பொங்கல், 16ஆம் தேதி மாட்டு பொங்கல். நேரம் காலையில 10 மணி முதல் மதியம் 1 மணி வரை. இப்ப தை பொங்கல் அன்னைக்கும் மாட்டு பொங்கல் அன்னைக்கும் thirukkural சொன்னா இலவச பிரியாணி அப்படின்னு சொல்லி இந்த போட்டி வைக்கிறாங்கன்னா, அப்ப பொங்கல் பண்டிகை அன்னைக்கு நம்ம பொங்கல் சாப்பிடுறதா இல்ல இவன் கொடுக்குற பிரியாணியை போய் சாப்பிடுறதா? அப்போ என்னன்னா, இந்த சின்ன சிறுவர்கள் இருக்காங்க இல்லையா, இந்த டீனேஜ் பருவத்தினர், இவங்களுக்கு வந்து நம்முடைய கலாச்சாரம் பண்பாடு பத்தி பெரும்பாலும் வந்து நிறைய பெற்றோர்கள் சொல்லிக் கொடுக்கறதே இல்லை. இதை பார்த்துட்டு பிரியாணிங்கிற ஆசையில இவன் போய் பிரியாணி சாப்பிடுவான். அப்ப பொங்கலை தான் வந்து நம்ம சாப்பிடணும். பொங்கல் சாப்பிடாம இந்த மக்களை எப்படியாவது பிரியாணியை திங்க வைக்கணும், ஒரு கொஞ்சம் பேரையாவது சாப்பிட வைக்கணும். இந்த பண்டிகைக்கு எதிராக, பொங்கல் பண்டிகைக்கு எதிராக செய்யக்கூடிய ஒரு வேலை தான் இது. அது என்னங்க குறிப்பிட்டு தைப்பொங்கல் அன்னைக்கும் மாட்டு பொங்கல் அன்னைக்கும் பிரியாணி இலவசம்னு விளம்பரம் வைக்கிறீங்க? அப்ப இதுக்கு பேர் என்ன? இதுக்கு பேர் மதவெறி தானே. இந்த ANIFA பிரியாணி அவன் என்ன தெரியாமலா வைக்கிறான்? அவன் தெரிஞ்சுதான் வைக்கிறான். இந்துக்களோட பண்டிகையை சிதைக்கணும், தமிழர்களோட வாழ்வியலை சிதைக்கணும், இந்த கலாச்சாரம் பண்பாடு எதுவுமே இருக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த உள்நோக்கத்தோட தானே இந்த மாதிரி வைக்கிறான். இப்ப இந்த திராவிட கழகத்தை சேர்ந்தவங்க வந்து மாட்டு பொங்கல் அன்னைக்கு மாட்டுக்கறி சாப்பிடுவாங்க. ஆனா ரம்ஜான் அன்னைக்கு பன்றிக்கறி சாப்பிட்டு இந்த திராவிட கழகத்துல எங்கேயாவது நீங்க பாத்திருக்கீங்களா? கிடையாது, பண்ண மாட்டானுங்க. இப்ப இந்த அனிஃபா பிரியாணிக்கே நாங்க கேக்குறோம், ரம்ஜான் அன்னைக்கு பன்றிக்கறி இலவசம்னு பேனர் வச்சா நீ என்ன பண்ணுவ? அதுவும் வந்து ரம்ஜான் அன்னைக்கு டேட்டை வந்து மென்ஷன் பண்ணி போட்டிருந்தா நீ என்ன பண்ணுவ? நீ வந்து போராட்டம் பண்ணுவ, கம்ப்ளைண்ட் பண்ணுவ, மிகப்பெரிய உள்ள எதிர்ப்பு தெரிவிப்ப. இப்ப அந்த எதிர்ப்பை வந்து இவங்க தெரிவிப்பாங்க, இந்துக்கள் இப்ப தெரிவிப்பாங்க. அப்ப வந்து நீ என்ன நினைக்கிற? அப்ப உன்னுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, அந்த ANIFA பிரியாணி ஆகட்டும் இல்ல மற்ற திராவிட கழகத்தை சேர்ந்தவங்களோட இவர்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, நம்முடைய கலாச்சாரத்தை அழிப்பதுதான். மக்களே, இதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, மானமுள்ள தமிழர்கள் இந்த அனிஃபா பிரியாணியில போய் இனிமே சாப்பிட மாட்டாங்க. அதுதான் நான் சொல்றேன். உண்மையிலேயே திருவள்ளுவரை நேசிப்பவர்கள், திருவள்ளுவரை ஏத்துக்கிட்டு அவர் சொன்ன விஷயத்தின்படி வாழ்றவங்க, திருக்குறளை உண்மையிலேயே படிப்பவர்கள், திருக்குறளை மதிப்பவர்கள், உண்மையான தமிழர்கள், பொங்கல் பண்டிகையை கொண்டாடக்கூடிய உண்மையான தமிழர்கள் தயவு செஞ்சு இனிமே இந்த அனிஃபா பிரியாணி கடைக்கு போகாதீங்க அப்படிங்கறது தான் நான் வெளிப்படையாவே சொல்லிக்கிறேன். தமிழர்கள் கொஞ்சமாவது திருந்தணும். இப்ப இந்த விளம்பரம் வந்து இந்த அளவுக்கு இவன் தைரியமா வச்சிருக்கான்னா இதுக்கு முதல் காரணம் திமுக ஆட்சியில இருக்கு, அது ஒரு காரணம். ரெண்டாவது, இந்த தமிழனுக்கு அறிவே கிடையாது அப்படின்னு அவன் நினைக்கிறான். அவன் அதை தான் உணர்த்துறான். தமிழர்களை வந்து அவங்களோட பண்டிகைகளையும் கலாச்சாரத்தையும் கேவலப்படுத்தினா அவன் கேட்க மாட்டான், அவன் வந்து ஒரு முட்டாள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு சூடு சரணையே கிடையாது அப்படின்னு அந்த அனிஃபா பிரியாணி நிறுவனத்தை சேர்ந்தவன் நினைக்கிறான். அதனாலதான் இப்படி ஒரு பேனரை அவன் வச்சிருக்கான். இதனால தமிழர்களுக்கு நாங்க என்ன சொல்றோம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் உள்ள இந்துக்களே தயவு செய்து நம்முடைய பண்பாட்டை காப்பாத்துங்க, நம்முடைய அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு நம்முடைய பண்டிகைகள் இதெல்லாம் வந்து எடுத்து சொல்லுங்க. பொங்கல் அன்னைக்கு அந்த 2 நாள்ல வந்து பிரியாணி சாப்பிடுங்க, நான் இலவசமா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றான்னா அவனுடைய உள்நோக்கம் அந்த பொங்கல் பண்டிகை அன்னைக்கு நம்மள பொங்கல் சாப்பிட விடாம பிரியாணியை சாப்பிட வைக்கணும், அதுதான் அவனுடைய உள்நோக்கம். சரிங்களா? இலவசமா கிடைக்குதுன்னா இவன் என்ன வேணாலும் திம்பான், தமிழ்நாட்டில் உள்ள இந்துக்கள் இலவசமா கொடுத்தா எதை வேணாலும் திம்பான் அப்படிங்கிற ஒரு கீழ்த்தரமான எண்ணம் அந்த அனிஃபா பிரியாணி நிறுவனத்தோட அந்த நிறுவனத்துக்கிட்ட இருக்கு. அதனாலதான் இவன் இந்த மாதிரி எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கான். இதனால தமிழ்நாட்டில் உள்ள இந்துக்கள் இனியாவது இந்த அனிஃபா பிரியாணி போன்ற நிறுவனங்களை புறக்கணித்து தமிழர்களோட வாழ்வியல் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நம்முடைய கலாச்சாரம் பண்பாட்டு முறைப்படி வாழுங்க. இந்த அனிஃபா பிரியாணி இவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ஆடுறதுக்கு காரணமே திமுக தான். திமுக ஆட்சியில் இருக்குங்கிற அந்த ஒரே காரணம் தான். சோ திராவிடத்தை அழித்து விட்டால், இந்த திராவிட கட்சிகள் 2 கட்சிகளையுமே அழிச்சிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரியான கும்பல்கள், அராஜக கும்பல்கள் தமிழ்நாட்டுல காணாம போயிடுவாங்க அப்படிங்கறத இந்த பதிவுல நான் சொல்லிக்கிறேன். இந்த பதிவு இத்துடன் முடிவடைகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.